ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வெயிட் பண்ணிட்டு இருந்த அடுத்த ப்ரமோ வந்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ராதிகாவை வந்து டிவியில் காட்டி இவங்க பேர் தான் ராதிகா, இவங்களும் கோபியும் சேர்ந்து தான் பாக்யலட்சுமிக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து கோபியோட செகண்ட் ஒய்ஃப் அப்படின்லாம் டிவியில் வந்து வந்துடுது இல்லையா? இன்னைக்கு எபிசோட்லேயே அது வந்துடுது. வந்து கோபி வந்து வீட்டுக்கு வந்ததுமே கமலா இந்த விஷயத்த சொல்ல, இந்த மாதிரி ராதிகா வந்து டிவிலலாம் காட்டிட்டாங்கன்னு சொன்னது கோபி வந்து நான் நியாயம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஏய் பாக்யலட்சுமி வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து சத்தம் போடுறாரு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட ஃபேமிலியை வந்து டிவியில் வர வச்சிருப்ப அப்படின்னதும் பதிலுக்கு பாக்யா சொல்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் வந்து தலையிட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. இதுக்கு நான் உன்னை சும்மாவே விட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சவால் விட்டுட்டு இருக்காரு. அதுக்கு பாக்யா சொல்றாங்க, நீங்க கோர்ட்டுக்கு வந்தே தீரணும், நீங்க செஞ்ச தப்புக்கான தண்டனையை உங்களுக்கு நான் வாங்கி தராம விட மாட்டேன் அப்படின்ட்டு பாக்யா வந்து பதில் சவால் விடுறாங்க. ராதிகாவும் கமலாவும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பாக்யாவோட குடும்பமே அப்படியே சுத்தி நிக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இனியா வந்து ராதிகா வீட்டுக்கு வந்து போறாங்க. நீங்க எங்க லைஃப்ல வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது, எப்போ எங்க டேடி உங்களை பார்த்தாங்களோ அப்பதான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு இனியா போய் ராதிகாட்ட வந்து சண்டை போடுறாங்க. இப்போ இனியா பண்ணது சரியா அப்படின்னு தான் தெரியல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனை பண்ணது கோபி, அதனால பாதிக்கப்பட்டது வந்து பாக்யா. ஆனால் இனியா வந்து ராதிகாட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து கோபி மேலே செம கடுப்பில் இருக்காங்க ராதிகா. ஸோ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எது எப்படியோ ரொம்ப நாளாக வந்து ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருந்த ஸ்டோரியில் திடீர்னு வந்து இப்போது ஸ்பீட் பிரேக்கர் வந்து கொஞ்சம் ஸ்டோரி வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதே ஜோரில் வந்து போனால் நல்லா தான் இருக்கும். இப்போது பாக்யா வந்து யாருக்காகவும் விட்டும் கொடுக்காம யாருக்காகவும் அசராமல் அவங்களோட முடிவில் வந்து தைரியமாக துணிச்சலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி ஆகட்டும், செழியன் ஆகட்டும், இனியா ஆகட்டும், எல்லாம் ஆளாளுக்கு பாக்யாவை தேடிட்டு இருக்காங்க. எனக்கு என்னோட ரெஸ்டாரண்ட் என்னோட லைஃப் தான் முக்கியம்னு நிற்கிறாங்க பாக்யா. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இஷ்டம் இல்லாதவங்க வீட்டை விட்டு கிளம்புங்கன்னே சொல்லிடணும். பார்க்கலாம் என்னதான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் கேரண்டி, இந்த ஒரு ப்ராப்ளம்னால கண்டிப்பாக ராதிகாவுக்கும் கோபிக்கும் நடுவில் ப்ராப்ளம் வந்து ரைஸ் ஆக போகுது. ஏன்னா ராதிகா வந்து அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.